உச்சந்தல ஓட்டுக்குள்ள நச்சரவம் பூந்ததென்ன? பூந்து விட்ட நச்சரவம் புத்து கட்டி வாழ்ந்ததென்ன?
பரமண்டலங்களில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக.
பூந்து விட்ட நச்சரவம் புத்து கட்டி வாழ்ந்ததென்ன? பூவிழுந்த கண்ணு ரெண்ட மண்ணுருளி தின்னதென்ன? தீந்ததென்ன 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 தீந்ததென்ன? ஏ பூவிழுந்த கண்ணு ரெண்ட மண்ணுருளி தின்னதென்ன? தீந்ததென்ன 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 தீந்ததென்ன? ஏ பாக்கு வெட்டி பல்லுக்குள்ள கொட்டடிக்கும் சத்தம் என்ன? கொட்டடிக்கும் சத்தத்துல குத்திட்டு கிழிச்சதென்ன?
தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா தன தந்தானத்தானா தந்தானத்தானா.
பரமண்டலங்களில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலே செய்யப்படுவதாக. அன்றல் அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமென்.
மலையில நாத்தி பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா. மலையில தாத்தி பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா. தவுளெடுத்து தாளம் அடி ராசா, தன்னானா தன்னானா பாடுவே ராசா. தவுளெடுத்து தாளம் அடி ராசா, தன்னானா தன்னானா பாடுவே ராசா. குச்சிக்குள்ள கிடந்த சனா கோணிச்சாக்கு.
சுருண்ட சனம். பஞ்சம்பசி பார்த்த சனம், படையிருந்தும் பயந்த சனம். பட்ட காயம் எத்தனையோ ராசா, அதை சொல்லி புட்டாரிடுமோ ராசா. ஆறிடுமோ ராசா, ஆறிடுமோ ராசா, ஆறிடுமோ ராசா. காட்டுக்குள்ள கருவ முன்னா ராசா, நம்ம கால்நடக்க பாதையாச்சே ராசா. காட்டுக்குள்ள கருவ முன்னா ராசா, நம்ம கால்நடக்க பாதையாச்சே ராசா. நடந்த பாதை அத்தனையில் ராசா, அதுல வேலி போட்டு மறிச்சதாரு ராசா. திக்கு தேச தெரியலேயே ராசா, அதை தேடி தேடி திரியிறோமே ராசா. பட்டக்காயம் எத்தனையோ ராசா, அதை சொல்லி புட்டாரிடுமோ ராசா. மலையில நாத்தி பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா. மலையில தாத்தி பிடிக்குது ராசா, என் மனசுக்குள்ள வெடி வெடிக்குது ராசா. தவுளெடுத்து தாளம் அடி ராசா, தன்னானா தன்னானா பாடுவே ராசா. தவுளெடுத்து தாளம் அடி ராசா, தன்னானா தன்னானா பாடுவே ராசா. உச்சிக்குள்ளே கிடந்த சனா, கோணிச்சாக்கிலே சுருண்ட சனா.
தமிழ் திரைப்பட உலகில் மறக்கவோ மறைக்கவோ முடியாத ஒரு பெரும் ஆளுமை. மிகச்சிறந்த படங்கள் என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய படங்களில் எல்லாம் அவர் பங்களிப்பு இருக்கும். குறிப்பாக கன்னி பருவத்திலே, பயணங்கள் முடிவதில்லை, அச்சமில்லை அச்சமில்லை, இப்படி பல படங்களில் அவருடைய பங்களிப்பு இருக்கும். திரைக்கலைஞராக அவரை எல்லோரும் அறிந்திருப்பார்கள். ஒரு மிகச்சிறந்த இலக்கிய ஆர்வலர், எழுத்தாளர், சோதிடக்கலையில் அவர் நிபுணர் என்று தான் சொல்லணும். ஒரு அறிவு பெட்டகமாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருந்தார் அவர். அதுக்கு நெருக்கமாக பழகுனவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ பெரிய அறிவு பொக்கிஷம்னு. பழம்பெரும் திரைக்கலைஞர்கள் அல்ல உலக வரலாற்றில் அறிவியல் அறிஞர்கள், இலக்கிய மேதைகள், இவர்களை பற்றிய நாம் அறிந்திராத அரிய தகவல்களெல்லாம் திரட்டி அதை ஒரு நூலாக வடித்து இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு தந்த ஒரு பெரிய படைப்பாளி. எனக்கு அவர் பரிசுன்னு கொடுத்தது புத்தகங்கள் தான். புத்தகங்கள்னா ஒன்று இரண்டு அல்ல, மூட்டை மூட்டையாக சாக்கு பையில கட்டி அனுப்புவார் அனுப்புவார். புத்தகம் அனுப்பியிருக்கேன் வாங்கிக்க என்று. அவ அவர் அனுப்பிய புத்தகங்களுக்குன்னு என் நூலகத்தில் தனியாக ஒரு அறை இருக்குது, ஒரு அடுக்கம் இருக்குது, அதில் வச்சுருக்கேன். அதில் பெரும்பாலும் எல்லா புத்தகங்களுமே மார்க்சிய லெனினிய சிந்தனைகள் உள்ள புத்தகங்கள் தான். அறிவை கடன் கொடுக்க ஒருத்தனுக்கு அன் பெரன்பு இருந்தால் தான் தருவான். அந்த மாதிரி அவர் சேமித்து வச்சிருந்த அந்த பொக்கிஷங்களை எனக்கு தன் தம்பிக்கு தந்து எனக்கு அன்பாக தந்தார். அதை ரெண்டாவது நாங்கள் சந்திக்கும் போதெல்லாம் திரைப்படங்கள் குறித்து பகிர்ந்து கொள்வது, பேசிக்கொள்வது ரொம்ப குறைவு தான். இலக்கியம், அரசியல், உலக அரசியல் இதெல்லாம் தான் அதிகமாக நாங்கள் பேசுவோம். எல்லாரோடும் இனிமையாக பேசக்கூடிய பண்பாளர் இவ rajesh. இவரை யாருக்கும் பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. அவரை தெரிந்தவர்கள் அவரை நேசிக்காதவர்கள் இருக்க முடியாது. அவ்வளவு ஒரு அன்பான பண்பான ஒரு மகன். ஒரே ஒரு வியப்பு, அவர் உடல் நலம் பேணுவதில் அவ்வளவு கவனமாக இருப்பார். இப்போ எங்கள் அண்ணன் சிவகுமார், எங்கள் அண்ணன் சரத்குமார், அர்ஜுன், இப்போ எங்கள் ஐயா சைதை துரைசாமி, இவங்கெல்லாம் அவ்வளவு கவனமாக அந்த உடல் நலத்தை பேணுவாங்க. இவங்கெல்லாம் எங்களை சந்திக்கும்போது இது இப்படி இது பண்ணணும், இந்த உணவை சாப்பிடணும், இப்படி பயிற்சி எடுத்துக்கணும், இது பண்ணணும், எங்களுக்கு கவனம் செய்யக்கூடியவர்கள். அதில் அண்ணன் rajesh உம் வருவார். படப்பிடிப்புக்கு தண்ணீர்லாம் அவரே எடுத்துகிட்டு வந்துடுவார். இதுதான் உணவுன்னு இங்கே நடந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ கவனமாக இருப்பார். இது எப்படி, இது ஒரு விபத்தாக தான் நான் பார்க்குறது, எப்படி நடந்துச்சுன்னு தெரியல. அது ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு இழப்பாக இருக்குது. தமிழ் இனம் ஒரு அறிவு பெட்டகத்தை, ஒரு அறிஞரை இழந்திருக்குது அப்படிதான் சொல்லணும்.
எவ்வளவு நேரம் வேணாலும் அவரோடு உட்கார்ந்து நாம் உரையாடி கொண்டிருக்கலாம். எது குறித்தும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்கிட்ட இருந்தது. இலக்கியம், அறிவியல், வரலாறு எது குறித்தும் பேசலாம். அப்படிப்பட்ட ஒரு ஒரு மகத்தான ஒரு மாமனிதரை நாம் இழந்திருக்கோம். இது பெரும் துயரத்தை தருகிறது. அவரை இழந்து வாடுகிற அவருடைய அன்பு பிள்ளைகள், அரும்பு உறவுகள், அவருடைய நண்பர்கள், திரையுலகில் அவரை ரசித்த ரசிகர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல். என் அன்பு அண்ணனுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துகிறேன்.
திரைப்பட நடிகர், பண்பாளர், அனைத்து துறைகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். கலை, இலக்கியம், இலக்கணம், திரைப்படத்துறை, ஜோதிடம், தொழில், சமூக அமைப்புகளிடம் ஒரு மிகப்பெரிய நல்லுறவு, இப்படி ஒரு பன்முக தன்மையுள்ள ஒரு மாமனிதரை தமிழ்நாடு இன்று இழந்திருக்கிறது. அவர் திரைப்படத்தில் மட்டும் பண்பாளராக, குணச்சித்திர நடிகராக இல்லை, மக்களிடம் பழகுவதிலும் நேர்மையாக உண்மையாக எதையும் எடுத்து சொல்லக்கூடியவர். ஒரு ஆற்றல் மிக்க கலைஞனை இந்த தேசம் இழந்திருக்கிறது. என்னிடம் மிகவும் நெருக்கமாக பழகக்கூடியவர், எது நடந்தாலும் வாழ்த்து சொல்லக்கூடியவர், எப்படி அரசியல் இருக்கும் என்று கணிக்கக்கூடியவர், இப்படி எல்லோரிடமும் எந்தவித பேதமும் இல்லாமல் நட்போடும் வாஞ்சியோடும் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு மாமனிதரை இன்று நாம் இழந்திருக்கிறோம்.
இருபது வருஷம் முன்னாடி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க அம்மா அப்பா, அதாவது ஒய்ஃபு எல்லாமே பண்ணதெல்லாம் நாங்கள் தான் பண்ணோம். நாங்கள் தான் ஃபீஸர் பாக்ஸ்லேருந்து எல்லாமே நாங்கள் தான் பண்ணோம். பெட்டியிலேருந்து, ஃபீஸர் பாக்ஸ்லேருந்து, கல்லறையிலேருந்து எல்லாமே நாங்கள் தான் பண்ணோம். அவங்க ஃபேமிலியும் நாங்கள் தான் பண்ணோம். ராஜு சாருக்கு எங்களை தான் கூப்பிடுவார் ஃபோன் பண்ணி. சின்சியராக பண்ணுறதுனால எங்களை கூப்பிடுவார், யாரையும் கூப்பிட மாட்டாங்க. இப்போ லாஸ்ட் டைம் இப்போ ஃபீஸர் பாக்ஸ் வச்சோம். இது இருக்கிறதே விஐபி ஃபீஸர் பாக்ஸ். இது முத முத இவருக்கு தான் முதல்ல வைக்கிறோம் நாங்கள், வேறு யாருக்கும் வச்சது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு பாக்ஸு, டிவி வச்ச பாக்ஸு. டிவி வச்ச பாக்ஸு முதல் முதல்ல வைக்கிறோம். கீழ்பக் காலனியில் வந்து அது என்னுடைய பிரதர் நடராஜன். அவங்க வந்து அவங்க வால்ட்டு அடுக்கு மாடி கல்ற மாரி இருக்குது. கீழே வந்து அவங்க தாத்தா, அவங்க அம்மா, அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் இவர் ஐயா rajesh ஐயா, அவர் இப்போ பரியல் பண்ண போகிறாங்க. கீழே ஒன்று, அடியில் பேஸ் மட்டத்தில் ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, ஃபஸ்ட் ஃப்ளோரு, செகண்ட் ஃப்ளோர் ஒன்று, அது மாதிரி கீழே போயிட்டே இருக்கும்.
அது வந்து ஒரு இருபது வருஷம் அது மாதிரி ஆகும். ஆமாம், இருபது வருஷம். ஆல்ரெடி பதிமூணு வருஷம் ஆச்சு அவங்க ஒய்ஃபு. இப்போ இருபது வருஷம் இது மக்கிடும். அவர் வசந்த் ஐயா, வசந்த் சார் அவர் சொன்னார், கொஞ்சம் நல்லா இருக்கணும், இவர் கலைமாமணி சினி ஆக்டர்ஸ்லேயே கலைமாமணி இவருக்கு நல்லா இருக்கணும்ட்டு. அதனால தான் புது வண்டி இவருக்கு, பென்ஸ் புது வண்டியும் பாக்ஸும் ரிஸ்க் எடுத்து ரெண்டு நாளாக செஞ்சுன்னு இருந்தோம். அது ஃபீஸரும் அதே மாதிரி தான் அவருக்காக ரெடி பண்ணி ஃபஸ்ட் ஃபஸ்ட் வைக்கிறோம். அவர் இந்த வண்டியில் ஏ ஏற்றின்னு போகன்ட்டு நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா வாழ்ந்து இவருக்கு அவங்க ஒய்ஃபுக்கு இறந்தவொடனே புது, அவருக்கும் அவங்க ஒய்ஃபுக்கும் புது பாக்ஸ் தான். ஃபீஸர் பாக்ஸ் வாங்கினோடனே அந்த புது பாக்ஸு அவங்களுக்கு தான் யூஸ் ஆச்சு. இந்த புது பாக்ஸும் வாங்கினோடனே இவருக்கு தான் யூஸ் ஆச்சு. வண்டியும் இவருக்கு தான் யூஸ் ஆகுது. எல்லாமே எல்லாமே புதுசாகவே இவருக்காகவே பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் நல்ல மாதிரி நல்ல முறையில் நாங்கள் இவரை எடுத்துன்னு போயிட்டு ஐயாவை எடுத்துன்னு போயிட்டு நல்ல அடக்கம் பண்ணி நல்ல மாதிரி இது பண்ணிடுவோம்.